அவரும் தொடர்ந்து சில விஷயங்கள் சொல்றது மாதிரியே ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்ய செய்யாதது போல புதுச்சேரிக்கும் செய்யறது இல்ல. கூட்டணி அரசாகவே இருந்தாலும் கூட்டணி ஆட்சியில் இருந்தாலுமே கூட.
அப்ப பிஜேபியை நம்பாதீங்கன்னு சொல்லணும். நீ பிஜேபியை நம்பாதீங்க, திமுகவும் நம்பாதீங்கன்னு பரவாயில்ல, திமுக மட்டும் நம்பாதீங்கன்னா எப்படி? திமுக பாஜகவை எதிர்த்து போராடுது, கேஸ் போடுது, ஸ்டாலின் பேசுறாரு, டெய்லி பேசுறாரு, நீங்க எழுபத்தி ரெண்டு நாளுக்கு ஒரு முறை வந்து பேசுறீங்க, ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்போ அவங்களையே நம்ப கூடாதுன்னா அந்த பாஜகவை நீங்க என்ன பண்ணணும்? சொல்லணும்ல. ஏன் அது சொல்றது இல்ல? பயம், வில்லனை பார்த்து பயம். புரியுதுங்களா? இந்த வில்லன் கிட்ட பயந்துட்டு வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிய அடிச்சா மாதிரி அவரு இப்படி பண்றாரு அவரு விஜய்.
இதுல இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றம் இஷ்யூவை பத்தி விஜய் பேசுவார் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
என்கிட்ட கூட நான் கூட என்ன திருந்தல விஜயை பத்தி சொல்லுங்க.
அவர் வந்து அதை பேசுவார். ஏன்னா ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு வாரமாக பேசப்பட்ட ஒரு ஒரு விஷயம், ஒரு விவகாரம். நாடாளுமன்றத்திலையும் இன்றைக்கு வந்து நூத்தி ஐம்பது எம்பிக்கள் கையெழுத்திட்ட கடிதத்தை இன்னைக்கு ஓம் பிர்லா கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஆமா
ஜி ஆர் சாமிநாதன் வந்து ப பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
இன்னைக்கு ஹியரிங் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமா,
இப்படி ஒரு தருணத்துல அதை பத்தி பேசுவாருன்னு பெரிய எதிர்பார்க்கிற இருக்கிற சமயத்துல அவர் அதை பற்றி பேசல அப்படின்றதும் நம்ம எப்படி எடுத்துக்கிறது அதை?
அதான் பாசிசம் அவருக்கு பாயாசம். உள்ளபடியே அவர் என்ன சொன்னாரு, நான் கூட இது புதுச்சேரின்றதுனால இவர் பேசாத இருப்பாருன்னு. புதுச்சேரியாவது தமிழ்நாடாவது எல்லாம் ஒண்ணுதான், நம்மளாம் ஒண்ணுதான், நம்மளுக்கெல்லாம் ஒரே மனநிலை தான், ஒரே பாசம் தான், நம்மளை பிணைக்கிறது எல்லாம் சொல்றல்ல. அப்படி பேசியிருக்கணும்ல. அப்ப என்ன பயம்? பிஜேபியை கண்டு பயம். என்ன பயம்? உன்னை கிறிஸ்டியன்னு சொல்லிட்டு முத்திரை குத்திடுவான், குத்தி இன்னும் அமுக்கு அமுக்குன்னு அமைக்கிடுவான். ஜோசப் விஜய்க்கு உனக்கு என்ன இருக்குது, யோகியதை இருக்குது, எங்களுடைய தீபம் மெழுகுவர்த்தியை பத்தி பிரச்சனை வரும்போது நீ பேசு, இது தீபத்தை பத்தி பேசுவோம், நீ பேசாதான்னு மாட்டிக்குவாங்க. நான் தமிழன்னு சொல்றதுக்கு தெரியாது விஜய்க்கு வந்துட்டு தான் தமிழன் அவர் டிக்ளேர் பண்ணலையே ஒருபோதும். அன்னைக்கு சொல்லியிருக்காரு, நம்ம தமிழர், நம்ம கேட்ட மான பிரச்சனை உண்டு அப்படி ஏதாவது சொல்லியிருக்காரு விஜய். அண்ணா வேணும், எம்ஜிஆர் வேணும், அவள் தான். இன்னும் கொஞ்ச நாள் ஜெயலலிதா வச்சிருவார் அவர். அண்ணா, விஜய், எம்ஜிஆர், மேலே ஜெயலலிதா போட்ட சரியா போச்சு. அப்புறம் பாக்கெட்ல கார்டு வச்சுட்டு இருக்கிற பிரச்சனை இல்லை. இவர் அவ்வளோதாங்க இவருடைய அரசியல். இன்னைக்கு விஜயை பத்தி ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா இதை வந்துட்டு இந்த மகத்தான அவருடைய சொதப்பலை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டு இருப்பாங்க. இதுக்கு மேலே வரமாட்டாங்க. இப்போ இன்னைக்கே நீங்க பாருங்க, வந்ததெல்லாம் ரசிகர். ஒரு பொதுமக்கள்னு ஒருத்தர் வந்தாங்கன்னு சொல்லுங்க, போலீஸ்காரங்களை தவிர யாரும் கிடையாது. அவ்வளோதான் விஜய்.